Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் ஹீரோயின் ரீசெண்டாக இந்த பியூட்டிஃபுல்லான பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு அப்டேட் பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னென்னா, ஃப்ரீக்வெண்ட்டாக எனக்கு வந்து ஏன் இப்படி நம்ம லக்ஷ்மி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு டிஎம்ஸ் வந்திருந்தது. அதே மாதிரி லக்ஷ்மிக்காக நீங்கள் அந்த வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக என்னால் போட முடியலை ஒரு சில காரணங்களால, ஆஃபீஸ் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஓடிட்டு இருக்கிறதுனால. இப்போ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்குது. சரி ஓகே, இதுக்கு மேலேயே டிலே பண்ணக்கூடாது, போட்டுடணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக நம்ம எல்பி வந்து லைவ் வந்திருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லைவ் ரொம்பவே சூப்பராக ஃபன்னாக வந்து போச்சு. அந்த லைவ்ல வந்து நம்ம லக்ஷ்மி நிறைய விஷயங்கள் அவங்களோட அந்த ஃபோர் ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ்க்கு வந்து thank பண்ணுற மாதிரி தான் அந்த லைவ் வந்திருந்தாங்க. டூ தௌசண்டில் அவங்களோட ஃபாலோவர்ஸில் ஸ்டார்ட் பண்ணது ஸ்வேதாவோட ஒரு பாண்டிங் க்ரியேட் ஆகி நல்ல ஒரு ரெண்டு பேருக்குமே நல்லா செட் ஆகி சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி. இதில் இன்னொன்று என்னென்னா, லாஸ்ட்டாக சபரியோட ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டப்ப அவங்கள பற்றி கமெண்ட்லலாம் சூப்பர் பேர் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க இல்லையா? அதை யாரோட நான் சேர்ந்து நின்னாலுமே அவங்கள அவங்களோட என்னை சேர்த்து வச்சு பேசுகிறாங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேர் கூட சேர்த்து என்னை பேர் பண்ணி பேசிடுறாங்க, இதை எனக்கும் ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க. கரெக்ட் தானே? அவங்க யாரோட ஃபோட்டோ எடுத்தாலும் அவங்களோட தப்பாக பேசுகிறதையே ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்லி மூவ் இருக்கக்கூடாது, யா யார் கூடவும் நிற்கக்கூடாது, யார் கூடவும் பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ ஒரு தப்பான ஒரு விஷயம். அவங்க நடிக்கிறாங்க அப்படின்றதுக்காக அவங்களோட லைஃபையே நீங்கள் தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது இன்னுமே ரொம்பவே தப்பான ஒரு விஷயமா இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னா, காவேரி விஜயோட பேர் பண்ணுறது ஓகே, லக்ஷ்மி பிரியா எதுக்குங்க சுவாமிநாதனோட பேர் ஆகணும், இதுதான் பேரு அப்படின்ற மாதிரி போஸ்டிங்லாம் வந்து நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து நம்ம லக்ஷ்மி சொல்கிற விஷயம் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னு, சுவாமியும் சொல்கிற விஷயம் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்ட்டு தான் அவங்க என்னவோ ஹோப் கொடுத்துட்டு இப்போ இல்லை அப்படின்ற மாதிரியும், அவங்க உங்களுக்கு நம்பிக்கை இண்டிவிஜுவலாக என்னவோ கொடுத்தா மாதிரியும் அவ்வளோ ஒரு வன்மத்தை அவ்வளோ ஒரு கோவத்தை ஒரு ஒரு கமெண்ட் பாக்ஸ்லேயும் பார்க்க முடியுது. இதெல்லாம் ரொம்பவே தவறாக இருக்குது. அவங்க ஆரம்பத்துலேருந்து சொன்ன விஷயம், நாங்கள் ஆன் ஸ்க்ரீனில் அப்படி நடிக்கிறோம் அப்படின்னா எங்களோட பேர் வந்து உங்கள் எல்லாருக்குமே அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, எங்களோட நடிப்பு அந்த அளவுக்கு இருக்குது, அதனால தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் யாரையும் லவ் பண்ணல, சிங்கிளாக தான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் ஆரம்ப இன்டர்வியூலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. எங்களுக்குள்ள அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி. இதுக்கு மேலே லக்ஷ்மி பிரியா என்ன சொல்ல முடியும்? அவங்க சொன்ன விஷயம் இந்த டைம் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக தான் சொன்னாங்க. ஹார்ஷாக சொன்னாங்க மீன்ஸ் உங்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவங்க சொன்ன விஷயம் தப்பே கிடையாது, உண்மையை தான் சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது. அந்த லைஃப்குள்ளே நம்ம வந்து மூக்க நுழைச்சி போய் நம்ம கருத்துக்கள் சொல்கிறதும் இதுதான் உங்களோட லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னு சஜஷன் சொல்கிறதும் ரொம்பவே தப்பான ஒரு விஷயம் தானே. என் லைஃப்பில் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு அவங்க அம்மா அப்பாக்கே அந்த ஒரு ஒரு ஏஜுக்கு மேலே அந்த ஒரு டிசிஷன் இது வந்து அவங்க கொடுக்கல. சினி இண்டஸ்ட்ரி, சின்னத்திரை இண்டஸ்ட்ரி அப்படின்னு டெசிஷன் எடுத்து அவங்க வந்திருக்காங்க அப்படின்னும் போது நீங்களாம் யாருங்க அதில் வந்து கருத்து சொல்கிறதுக்கும் இதுதான் பேர் அப்படின்றதுக்கும்? அது வந்து பேர் பிடிச்சிருக்கா பாருங்க, ரசிங்க, எல்லாமே செய்யுங்க. அதை விட்டுட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஆர்டர் போடுறதுக்கு உங்களுக்கு எந்த வகையிலையும் உரிமை கிடையாது. லக்ஷ்மி பிரியா ரீசெண்டாக லைவ்ல சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இதில் லக்ஷ்மியை திட்டுறது, சபரியை திட்டுறது, சுவாமியை திட்டுறது இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவங்களோட பர்சனல் லைஃப்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி மூக்க நுழைக்கிறத விட்டுட்டு நம்ம வந்து அவங்கள ஆன் ஸ்க்ரீன் பேராக வராங்களா ரசிக்கிறோமா அதோட விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இது புரியாதவங்க ஒரு சிலர் லக்ஷ்மி சொன்னதை வந்து இப்போ தான் என்னவோ அவங்க சொன்ன மாதிரி சீன்ஸ் க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆரம்பத்துலேருந்து சொல்கிற விஷயம் நாங்கள் அப்படி கிடையாது அப்படின்றது தான். லக்ஷ்மி சொன்னதில் தப்பே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஃபைனலாக வீடியோ போட்டுட்டேன், சாரி. நிறைய பேர் வந்து கண்டினியூஸாக லக்ஷ்மி லைவ் வந்ததுலேருந்து சொல்லிட்டு இருந்தீங்க பேச சொல்லி, டைம் இல்லாததுனால போட முடியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி அதுக்கு. இதுலேயும் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், என்னை திட்டியும் வரும். வந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. உண்மையை சொல்கிறதுக்கு நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டியது கிடையாது. அப்படி யாரோடாவது நான் கமிட் ஆனேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயம் வந்து உங்ககிட்ட தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வேளை ஸ்வேதா வந்து பொண்ணாக பிறந்துட்டா, இல்லைன்னா நிலைமையை யோசிச்சு பாருங்க, ஃபோர் இயர்ஸாக ஒன்றா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எப்படி சேர்த்து வச்சு தப்பாக பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவ்வளோ விஷயங்கள் போகுது, அவ்வளோ வந்து காயப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சீரியலை பார்க்கறது ரசிக்கிறதோட நிறுத்திக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது, அது லக்ஷ்மிக்குமே ரொம்பவே நல்லது.